Hi friends, welcome to Gowri farm. இப்போ நம்ம பண்ணை வந்து நம்ம புதுசாக வந்து செட்டு போட்டிருக்கோம். செட்டு எந்த மாதிரி போட்டிருக்கோன்னா, சுற்றி க்ரீன் வலை ஒட்டி கல் வச்சு ஃபென்சிங், டைமண்ட் ஃபென்சிங் போட்டு அழகாக நீட்டாக பண்ணியிருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. இப்போ தான் போட்டு ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. இங்கே பாருங்கள், இதுக்கு காவலுக்கு வந்து ரெண்டு பக்கு, ஒரு ஜெர்மன் சப்பர் குட்டி, இது மூணு தான் காவலுக்கு. அப்புறம் இன்னொரு நாட்டு நாய் வந்து உள்ளே கட்டியிருப்பேன். அது அப்புறமா நான் காட்டுற வீடியோவில் வரும் பாருங்கள். நம்ம வந்து கோழி வந்து ரெண்டு விதமாக வளர்த்திட்டு இருக்கோம். ஒன்று எடவெட்டு கோழி, இன்னொன்று தூய பெருவடை லைனேஜ் கோழி வளர்த்திட்டு இருக்கோம். ஏன் ரெண்டு விதமாக வளர்த்திட்டு இருக்கோன்னா, நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க வந்து கோழி கேட்டால் நம்ம பெருவடை கோழி லைனேஜ் வந்து நம்ம ஐநூறுரூவா ரேட்டுக்கு அப்படி கொடுக்கவே முடியாது, சலுப்பு சங்கடப்பட்டுப்பாங்க. அதனால் நம்ம எடவெட்டு கோழியும் தனியாக பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து அவங்க லோக்கலில் விற்கிறதுக்காக நம்ம வச்சுட்ருக்கோம். அதனால் ரெண்டு விதமாக பண்ணிகிட்ருக்கோம். அது ஃபார்ம் வச்சுக்கிறவங்க அவங்களுக்கே தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ ஃபேக்டாக இருக்குன்னு. பாருங்கள், இந்த நாய் தான் இப்போ வந்து அந்த பக்கை ரெண்டையும் கடிச்சு போடுவான். அதனால் அவனை கட்டியே தான் போட்டிருப்போம். இவனும் நல்ல கார்டியன் பர்பஸ்ஸு. பாருங்கள், சுற்றியும் காட்டுறோம். இது வந்து கரெக்டாக ஒரு ஆறு சென்டு ஆறரை சென்டு வரும், ஆறு சென்டு வருங்க. பாருங்கள், சுற்றியும் தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்த்தா தென்னம்பிள்ளை நல்லா ஹெவியாகவே வளர்ந்துருக்கும். பாருங்கள், நம்மக்கிட்ட டை பிளாக்கு, ஒயிட்டு, கீரி, பூதி எல்லா வகையான கோழி குஞ்சுங்களும் நம்மக்கிட்ட வச்சுருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் தூய பெருவாடை கோழி குஞ்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ லைனேஜ்னு. காலெல்லாம் பார்த்தாவே தெரியும். இது ஒரு ரெண்டரை மாதம் கோழி குஞ்சுங்க. ஐ அதுக்குள்ள வந்துட்டான் பாருங்க. இது டை பிளாக்குங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கீழே என்னுடைய நம்பர் போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட சிக்ஸு இருக்குங்க, வேணா சொல்லுங்கள். நம்ம ரேட்டுன்னு சொல்லி கூட பேசி எடுத்துக்கலாம். சிக்ஸோட போட்டால் கூட தனியாக சென்ட் பண்ணுறேன். இதான் நம்மளோட பழைய சாலைங்க. இதில் தான் எப்போவுமே போய் அடைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட நம்ம பதிவு வந்து முடிச்சுக்கலாம். ஃபார்ம் ஃபுல்லாக காட்டிட்டேன். பாய்.